நமஸ்தே. ஸ்ரீ அம்மா பகவான் சரணம். நான் மும்பையை சேர்ந்த ஜலஜா ஸ்ரீராம். நான் 1996ஆம் ஆண்டு முதல் ஸ்ரீ அம்மா பகவானின் பக்தையாக இருந்து வருகிறேன். என் கணவர் ஒரு தொழிலதிபர். ஆனால் அவர் இறந்த பிறகு நிலைமையை எப்படி சமாளிப்பது என்று எனக்கு தெரியவில்லை. ஆரம்பத்தில் எல்லா சொத்துக்களையும் விற்றுவிட்டு மும்பையிலிருந்து மகாராஷ்டிராவின் சில வெகு தூரத்திலுள்ள பகுதிக்கு செல்ல நினைத்தேன். இந்த நெருக்கடியான நேரத்தில் ஸ்ரீ அம்மா பகவான் உள்ளிருந்து, நான் உன்னுடன் இருக்கிறேன், ஏன் கவலை என்று என்னை வழிநடத்தினார். அவர்கள் எனது வணிகத்தின் பொறுப்பை எடுத்துக் கொண்டார்கள். எனது வாடிக்கையாளர்களையும் வணிகத்தையும் கையாள்வதன் மூலம் என்னை மிகவும் வெற்றிகரமான தொழிலதிபராக மாற்றினார்கள். அனைத்தையும் ஸ்ரீ அம்மா பகவான் கவனித்துக் கொள்வதால் கடந்த 28 வருடங்களாக அதிக பயமும் கவலையும் இன்றி மிகவும் வெற்றிகரமாக நடந்து வருகிறது. நன்றி ஸ்ரீ அம்மா பகவான். நான் 1989இல் கோயம்புத்தூரில் ஒரு நிலம் வாங்கியிருந்தேன். அப்போது அந்த நிலத்தை விற்பதில் சிக்கல் இருந்ததால் என் சகோதரரிடம் அந்த சொத்தை கவனித்துக் கொள்ளச் சொன்னேன். என் சகோதரர் தான் பார்த்துக் கொள்வதாகவும் சில சாலைகள் உருவாக்கப்பட இருப்பதால் விலைகள் உயரும் என எதிர்பார்க்கப்பட்டதால் நிலம் எனக்கு நல்ல வருமானத்தை தரும் என்றும் என்னிடம் உறுதியளித்தார். 2005இல் எனது மகளின் திருமணத்திற்காக அந்த சொத்தை விற்க எனது சகோதரரை அணுகினேன். அவர் நிலத்தின் விலை அதிகமாக உயரும் என்பதால் என்னிடம் சிறிது காலம் காத்திருக்கச் சொன்னார். 2011ஆம் ஆண்டு அந்த நிலத்தின் அருகே கோவையில் ஒரு பிளாட்டை நான் வாங்கினேன். என் நண்பர் ஒருவர் என்னிடம், சாய்பாபா நகரில் நான் வைத்திருந்த நிலத்தின் விலை சுமார் 45,000% உயர்ந்து விட்டது என்று சொன்னார். இதைக் கேட்டு நான் நிலத்தை பார்க்கச் சென்றேன். எனக்கு ஆச்சரியமாக என் நிலத்தில் ஒரு நல்ல பங்களாவைக் கண்டேன். அந்த வீட்டில் தங்கியிருந்த குடும்பத்தினரை அணுகிய போது அந்த நிலத்தை அதே வீட்டு உரிமையாளர் தங்களுக்கு விற்றதாகவும் கடந்த 25 ஆண்டுகளாக அங்கு அவர்கள் வசித்து வருவதாகவும் தெரிவித்தனர். இது தொடர்பாக நான் எனது சகோதரரிடம் கேட்டபோது 2010ஆம் ஆண்டிலேயே அது அவருக்கு தெரியும் எனவும், நான் அவரை நம்பியிருந்தமையால் என்னிடம் தெரிவிக்கும் தைரியம் அவருக்கு இல்லை எனவும், இதுதான் நடந்துள்ளது எனவும் அவர் கூறினார். நான் அவரிடம் எதுவும் சொல்லவில்லை. ஆனால் அவர் நிலைமையை கவனித்துக் கொள்வதாகவும் சொத்தை மீட்டெடுப்பதாகவும் என்னிடம் உறுதியளித்தார். நாங்கள் காவல் நிலையத்தில் நிலத்தை விற்றவர் எங்களை ஏமாற்றிவிட்டதாக கிரிமினல் வழக்கு பதிவு செய்தோம். இந்த வழக்கு சில வருடங்கள் நீடித்தது மற்றும் கோவிட் சமயத்தில் எல்லாம் ஸ்தம்பித்தது.
இந்த காலகட்டத்தில் காவல் நிலையத்திலும் நீதிமன்றத்திலும் இருந்த பல அதிகாரிகள் மாறியதால் கையாள்வது மிகவும் கடினமாக இருந்தது. ஸ்ரீ அம்மா பகவானின் அருளால் காரியங்கள் எங்களுக்கு சாதகமாக நடந்தன. நீதிபதி எங்களை அழைத்தார். வக்கீல் எங்களிடம் வீட்டு உரிமையாளருக்கு குடியிருப்பாளருக்கு இப்போது 82 வயதாகிறது என்றும் இதற்கு முன்பு சிறைக்கு சென்றதில்லை என்றும் கூறினார். இந்த வழக்கின் காரணமாக சிறையில் அவருக்கு ஏதாவது நேர்ந்தால் அது வேறுவிதமாக இருக்கும் என்றும் இந்த விவகாரத்தை அமைதியான முறையில் தீர்த்து கொள்ள முடிவெடுக்குமாறும் கேட்டுக்கொண்டார். நான் என் சகோதரனிடம் பிராமண குடும்பத்திலிருந்து எந்த சாபமோ கெட்ட கர்மாவோ எனக்கு வேண்டாம் என்றும் எவ்வளவு முடியுமோ அந்த தொகையை அவர்களிடமிருந்து பெற்று பிரச்சனையை நிம்மதியாக தீர்த்து கொள்ளுமாறும் கூறினேன். ஸ்ரீ அம்மா பகவானின் அருளால் 2023 எனக்கு 19 லட்சம் ரூபாய் கிடைத்தது. 1989 நான் அதை வாங்கும்போது செலுத்திய தொகை 29,000 ரூபாய். எனது சகோதரரின் அனைத்து உதவிகளுக்கும் ஆதரவிற்கும் நன்றி. அனைத்து ஆசீர்வாதங்களையும் பொழிந்து அனைத்தையும் அமைதியாக தீர்த்து வைத்த ஸ்ரீ அம்மா பகவானுக்கு நன்றி.